நேற்று ராஜஸ்தான் மாநிலத்தின் சட்டசபையில கட்டாய மதம் மாற்ற தடை சட்ட மசோதாவை அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. ராஜஸ்தான்ல பஜன்லால் குரானா அவர்களுடைய தலைமையில பாஜக ஆட்சி அங்க நடைபெறுது. கஜேந்திர சிங் சர்மா அவர்கள் இந்த மசோதாவை அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காங்க. கட்டாயப்படுத்தியோ மோசடி செய்தோ ஆசை வார்த்தை கூறி அப்பாவி சாதாரண பொதுமக்களை கட்டாயமாக மதம் மாற்றம் செஞ்சா இது கைது செய்து பெண்கள் மற்றும் தலித் மக்கள் இன்னும் பழங்குடியினர் இந்த மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி மதம் மாற்றம் அதிகமாக நடைபெறுது. மதம் மாற்றத்துக்காகவே திருமணங்கள் நடைபெறுது. தனிநபராகவோ ஒரு அமைப்பாகவோ நிறுவனங்களாகவோ இருந்தாலும் அவங்களுடைய பதிவு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 5 வருடம் ஜாமீனில் வெளியே வர முடியாத அளவிற்கு தண்டனையும் அவங்களுக்கு ஃபைன் 50,000 ரூபாய் ஃபைனும் போடுறாங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று ராஜஸ்தான் மாநிலத்தின் சட்டசபையில கட்டாய மதம் மாற்ற தடை சட்ட மசோதாவை அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. பிஜேபி ஆளும் மாநிலங்களில் ஒன்றான ராஜஸ்தான்ல பஜன்லால் குரானா அவர்களுடைய தலைமையில பாஜக ஆட்சி அங்க நடைபெறுது. நேற்று அங்கு சுகாதாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் சர்மா அவர்கள் இந்த மசோதாவை அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கட்டாயப்படுத்தியோ மோசடி செய்தோ ஆசை வார்த்தை கூறி மக்களை அப்பாவி சாதாரண பொதுமக்களை கட்டாயமாக மதம் மாற்றம் செஞ்சா இது கைது செய்து அவங்கள ஜாமீன்ல வெளியே வர முடியாத அளவிற்கு இது ஒரு பெரிய குற்றமாக கருதப்படுற மாதிரி சட்டத்தை அவங்க பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அந்த மாநிலங்கள்ல இப்பதான் வளர்ச்சி அடைந்த மாநிலங்களா வந்துகிட்டு இருக்கு. அங்கு அதிகமாக மைனர் பெண்கள் மற்றும் தலித் மக்கள் இன்னும் பழங்குடியினர் இந்த மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள ஆசை வார்த்தை காமிச்சு மதமாற்றம் அதிகமாக நடைபெறுது. மற்ற மாநிலங்கள்ல மத சுதந்திரம், அதாவது மத வழிபாடுகளும் மத சுதந்திரங்களும் இன்னும் இதுகளை பாதுகாக்கிறதுக்கு தனி சட்டங்கள் இருக்கு. எங்களுடைய மாநிலங்களை மத சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுக்கான சட்டங்கள் எதுவுமே இல்லை. அதனால இதை நாங்க கொண்டு வர வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு காரணம் சொல்லும்போது அதாவது திருமணம் செய்து மதம் மாற்றதுக்காகவே திருமணங்கள் நடைபெறுது, இதையும் நாங்க தடுக்கணும், இது குற்றம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. குற்றம்னு சொல்றது மட்டும் இல்லாம இதுல ஈடுபடும் நபர்கள் தனிநபராகவோ ஒரு அமைப்பாகவோ நிறுவனங்களாகவோ இருந்தாலும் அவங்களுடைய பதிவு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்ப நிறைய என்ஜிஓஸ் கூட்டாக ஒரு ஃபேமிலியாகவோ ஒரு ஒரு அதை வந்து பரிவார்னு சொல்றாங்க அங்கிட்ட இருக்க ஒரு குடும்பங்களை. அவங்கள மொத்தமா வந்து இவங்க ஆசை வார்த்தை காமிச்சு அவங்கள வந்து மதம் மாற்றம் செஞ்சிடறாங்க. அப்படி செய்யறது வந்து குற்றம். இனிமேல் அந்த குற்றம் வந்து அந்த NGOக்கள் மேல நிரூபிக்கப்பட்டால் அவங்களுடைய பதிவு வந்து ரத்து செய்யப்படும், கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து மதம் மாறி, அதாவது தன்னுடைய மதங்களை வந்து அதிகமா கொண்டு வரணும்னு இங்கிட்டு நினைக்கிறாங்க இல்லையா, அதுக்காக வந்து திருமணங்கள் அதிகமாக நடைபெறுது. அப்படி வந்து அது நிரூபிக்கப்பட்டால் அந்த திருமணங்கள் செல்லாது என்று நீதிமன்றங்கள் மூலமாகவே அறிவிப்பு செய்யற அளவுக்கு அந்த நீதிமன்றங்களுக்கு அதிகமான உரிமைகளை இந்த மசோதா தருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப கட்டாயமா மோசடி செய்து ஆசை வார்த்தை தூண்டுதல் மூலமாக இப்படி மதமாற்றம் செய்யறவங்களுக்கு இந்த தண்டனை எப்படின்னா 5 வருடம் ஜாமீனில் வெளியே வர முடியாத அளவிற்கு தண்டனையும், அவங்களுக்கு வந்து ஃபைன் வந்து 50,000 ரூபாய் ஃபைனும் போடுறாங்க. இது வந்து ஒரு முறை. அடுத்த முறை இவங்க இதே மாதிரி செஞ்சாங்கன்னா இந்த ஃபைனும் தண்டனை வந்து 10 வருடமாக டபுள் ஆகுது. இது மறுபடியும் மறுபடியும் செய்யறவங்களுக்கு வந்து இன்னும் தண்டனைகள் அதிகமாகும், வெளியவே வர முடியாத அளவுக்கு நாங்க தண்டனையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மசோதாவில கொண்டு வந்திருக்காங்க. அப்ப எல்லாரும் கேட்கலாம், லவ் மேரேஜ் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கண்டிப்பா பண்ணலாம், லவ் மேரேஜ் பண்ணலாம், மதம் மாறலாம். அது எப்படின்னு சொன்னா அந்த மாநிலத்திற்கும் அவங்க குடியிருக்கும் பக்கத்துல இருக்கும் மாவட்ட நீதிமன்றங்கள்ல போய் 60 நாட்களுக்கு முன்னாடியே வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். எனக்கு வந்து இந்த மதத்திலிருந்து இந்த மதத்திற்கு போக எனக்கு பிரியம், இந்தந்த காரணங்களுக்காக நான் மதம் மாறுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ரீசன்ஸை சொல்லி 60 நாட்களுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி அங்க இருக்கும் மாவட்ட நீதிமன்றம் இவங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கணும். கொடுத்துட்டா இவங்க போய் மதம் மாறி அவங்க போய்க்கிறலாம். ஆனா இது வந்து திருமணம் செய்ததற்காக மட்டுமும் இருக்கக்கூடாது. மதம் மாறி திருமணம் மறுபடியும் ஆகிறது இருந்தா இந்த திருமணங்கள் வந்து கம்பல்சரியா ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மாவட்ட மற்ற அங்க இருக்கும் நீதிமன்றங்கள், குறிப்பா குடும்ப நல நீதிமன்றங்களுக்கு இந்த உரிமை அதிகமா கொடுக்குறாங்க. இப்ப உத்தரப்பிரதேசல பார்த்தோம்னா அங்க வந்து லவ் ஜிஹாத் அதிகமாக வட மாநிலங்கள்ல இருக்கு. இது எனக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து இதெல்லாம் இல்ல பொய்ன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல, லவ் ஜிஹாத் நடக்குது. அப்படி லவ் ஜிஹாத் நடக்கிற அங்கிட்டு இருக்கும் மாநிலங்களை குறிப்பா வந்து இப்ப எல்லாரும் உத்தரப்பிரதேசத்துல சொல்றாங்களே, உத்தரப்பிரதேசத்துல எப்படின்னா லவ் மேரேஜ் பண்ணிக்கலாம். ஆனா அந்த பையன் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்கணும், அந்த பெண்ணின் உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். அந்த பையனுடைய தாய் தகப்பன் வந்து அவங்களும் எழுதி கொடுக்கணும், இந்த பெண்ணுக்கு வந்து நாங்க பாதுகாப்பு, அவங்க உயிருக்கும் உடமைக்கும் எந்த ஒரு சேதம் வராது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு இவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த மேரேஜுமே ஸ்பெஷல் ஆக்ட்ல தான் திருமணம் செய்ய முடியும். ஹிந்துவா மாதிரியோ கிறிஸ்தவரா மாதிரியோ அவங்க திருமணம் செய்ய முடியாது. ஆனா ஸ்பெஷல் ஆக்ட்ல அவங்க நீ ஓ மதத்தை நீ ஃபாலோ பண்ணு, நீ ஹிந்துவா இருந்தா ஹிந்துவா இருந்துக்கோ, இஸ்லாமியரா இருந்தா இஸ்லாமியரா இருந்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு சில இஸ்லாமிய பெண்கள் எனக்கு வந்து இஸ்லாம் மதம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து பையனை லவ் பண்ணிட்டு அவங்க போய் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களுடைய திருமணங்களுமே வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் தான் இருக்கு. ஆனா அதுக்கு திருமணத்திற்கு பிறகு அவங்க வந்து ஹிந்து மதத்துக்கு போயிடுறாங்க. இப்ப தீபாவளி சமயத்துல நிறைய இஸ்லாமிய பெண்கள் ஹிந்து பசங்களை கல்யாணம் பண்ண பெண்களை வந்து ஹிந்துவா மாறி அவங்க வந்து நிறைய இப்ப யூடியூப் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க வந்து கருவா சோத்துன்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் தீபாவளிக்கு மறுநாள். அப்ப வந்து அந்த ஹிந்து குடும்பங்கள் இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு மரியாதை செய்யறாங்க, ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க முறைப்படி வந்து நிறைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடக்குது. அதுல எல்லாம் அந்த பெண்கள் கலந்துக்கிறாங்க. அது எல்லாமே இப்ப அவங்க வீடியோவா போடுறாங்க. அந்த திருமணங்களுமே வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல தான் அவங்க ரிஜிஸ்டர் பண்றாங்க. ஆனா திருமணங்கள் வந்து அவங்க சம்பிரதாயப்படி இப்ப ராஜஸ்தான் மாநிலம், உத்தரப்பிரதேசம், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கல்ச்சர், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள் மாறுறதுனால அவங்களுடைய முறைப்படி அவங்க திருமணங்கள் செய்யறதுல அந்த திருமண சட்டத்துல அவங்க எதுலையுமே தலையிடலை. ஆனா ரிஜிஸ்டர் பண்றது மட்டும்தான் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல திருமணம் செய்யறாங்க. அப்ப இன்னொன்னு அந்த ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய முதல்வர் பஜன்லால் குரானா என்ன சொல்றாங்கன்னா, திருமணம் வந்து செய்யறது வந்து பெரும்பாலும் மதம் மாற்றம் செய்யறதுக்காகவே செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பெண்களினுடைய வாழ்க்கை வந்து மிகவும் கேள்விக்குறியாகுது. இது நிறைய வழக்குகள் எங்களுடைய பார்வைக்கே வந்திருக்கு. மாவட்ட நீதிமன்றங்கள்ல அதிகமான வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அதனாலதான் வந்து இந்த சட்டத்தை நாங்க கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மாநிலங்கள் முழுவதுமே வந்து வரணும்னு சொல்லி டெல்லியில supreme court lawyer Ashwini Upadhyaya, இந்த பேரை நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருப்போம், வக்போர்ட்ல கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட இன்னைக்கு நிறைய சட்டங்கள் மாறுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து அஸ்வினி உபாத்யாயா. இவர் சுப்ரீம் கோர்ட் லாயர். இவர் தான் வந்து இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களுக்குமே வந்து கட்டாய மதமாற்ற தடை சட்டம் மசோதா வரணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. ஒரு சில மாநிலங்கள்ல கொண்டு வர்றாங்க. அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரி சில சில திருத்தங்கள் கொண்டு, இப்ப யூனிஃபார்ம் சிவில் கோடு வர்ற மாதிரி இதை ஒரு சில திருத்தங்கள் செய்து கொண்டு வர்றாங்க. இன்னைக்கு ராஜஸ்தான்ல வந்திருக்கு, மற்ற ஒரு சில மாநிலங்கள்லையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை வந்து இவங்க வந்து மென்ஷன் பண்றாங்க. இப்ப மற்ற மாநிலங்கள் இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கும் இது வந்து பொருந்துமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, போன வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அஸ்வினி உபாத்யாயா அனைத்து மாநிலங்களும் இந்த சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணதை தள்ளுபடி செய்யுங்கன்னு சொல்லி நம்மளோட தமிழக அரசின் சார்பில் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. எப்படின்னா, இது வந்து அனைத்து மாநிலங்களுக்கும் தேவையில்லை, குறிப்பாக எங்களுடைய தமிழ்நாட்டிற்கு இந்த சட்டம் தேவையில்லை. ஏன்னா எங்க தமிழ்நாட்டுல வந்து கட்டாயம் மதமாற்றமே நடக்க மாட்டேங்குது, மதமாற்றமே இல்லைங்கிறாங்க. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இது வந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் அவங்க சர்வே பண்ணி தான் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வர்றதாக அஸ்வினி உபாத்யாயா அவர்கள் சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல வந்து நமக்கே தெரியும், ரொம்ப அப்பாவி மக்களை போய் பிரெயின் வாஷ் பண்ணி இரண்டு மதங்களுமே, இஸ்லாம் மதமாக இருந்தாலும் சரி கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, மத மாற்றங்கள் செய்யறாங்க. என்னட்டையுமே வந்து ஆல் இந்தியா லெவல்லையும் அந்த டேட்டா இருக்கு, நம்ம தமிழ்நாடு லெவல்லையுமே எனக்கு அந்த டேட்டா இருக்கு. அதை மென்ஷன் பண்ணி தான் இன்னைக்கு வந்து நான் அந்த ஸ்ட்ராங்கா இந்த விஷயத்த வந்து நான் ஓப்பனா நான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது நம் தமிழக அரசு வந்து அஸ்வினி உபாத்யாயா அவர்கள் கொடுத்த அந்த சட்டத்தை வந்து நீங்க கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க, அப்படி அவர் கொடுத்த வழக்கை வந்து இதை வந்து நாங்க எடுத்துக்கிறோம், தமிழ்நாட்டு அரசை வந்து நீங்க இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்த பெட்டிஷனை வந்து தள்ளுபடி செஞ்சிடறாங்க. இப்ப இது வந்து நம்ம கனிமொழி ஆகட்டும், மற்ற நம்மளுடைய முதல்வர் ஐயா ஆகட்டும், இதை வந்து கவனத்துல எடுத்துக்கிறணும். நீங்க சிறுபான்மையினருக்கு பாதுகாவலராக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனா கட்டாயமாக தூண்டுதலின் பேரில வந்து மதமாற்றம் செய்யறது வந்து சட்டப்படி குற்றம் சொல்லி நம்மளுடைய சட்டம் சொல்லும் போது அதை வந்து பின்பற்ற வேண்டியது ஒவ்வொரு மாநில அரசுகளின் கடமை அப்படிங்கிறத வந்து இவங்க எடுத்துக்கிறணும். இதைத்தான் வந்து இன்னைக்கு ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய சட்டசபையில பஜன்லால் குரானா அவர்கள் தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இங்க வந்து அறிமுகம் செய்திருக்காங்க. இனி அடுத்து வந்து இதை ஃபுல் ப்ராசஸிங் வந்து கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து இப்படி ஒரு மாற்றம் நம்மளுடைய மாநிலத்துல வரணும்னா ஆட்சி மாற்றம் ஏற்படாமல் கண்டிப்பா எதுவும் மாறாது. அதனால வந்து வர்ற 2026 நமக்கு வந்து பிடித்தமான அண்ணாமலை IPS அவர்களை வந்து நம்ம நம் மாநிலத்தின் முதல்வராக கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் வந்து இந்த நிமிஷத்தை நான் டெய்லி இதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆட்சி மாற்றம் ஏற்படாமல் எதுவுமே இங்க மாறாது. அதனால 2026 அண்ணாமலை அவர்கள் தலைமையில நமக்கு வந்து இங்க ஒரு நல்ல ஆட்சி அமையணும்னா அது நம்ம தான் பார்த்து முடிவு செய்யணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.